Deepest Secrets of Bharath என்ற தமிழ் சேனலிലേക്ക് மீண்டும் அனைத்து நண்பர்களையும் வரவேற்கிறேன். இமயகுருவின் இதய சீடன், ஒரு யோகியின் சுயசரிதை, ஸ்ரீ எம், Episode 28. கேதார்நாத் புதிய திறப்புகள். துங்கநாத் மற்றும் மட்மகேஸ்வர் பயணத்தை முடித்துக்கொண்டு சோனபிரயாக் குப்தகாஷி மூலமாக கேதார்நாத்தை அடைந்தோம். 2 கஸ்தூரி மான்களை பார்த்ததை தவிர குறிப்பிடுமாறு வேறு எதுவும் இச்சமயம் நடக்கவில்லை. ஸ்ரீ குரு பாபாஜியை தரிசிக்கும் எனது ரகசிய ஆசை மட்டும் நிறைவேறாமலேயே இருந்தது. கேதார்நாத்தில் அவரை சந்திக்கலாமா என்று நம்பலாமா என்று கேட்டபோது குரு என்னை கண்டித்தார். கிரியாயோகம் மற்றும் ஆன்மீக பயிற்சிகள் ஆகியவற்றின் குறிக்கோள் பாபாஜி மகாராஜை பார்ப்பதற்காக அல்ல. படிப்படியாக ஒருவர் தன்னை பரிசுத்தமான தெய்வீக மனிதராக மாற்றிக்கொள்வதற்காகவே என்றார். ஸ்ரீ குரு பாபாஜியின் தரிசனம் தேவைப்படுகிறது என்றால் அவரே யாரும் கேட்காமலே வந்து தரிசனம் கொடுப்பார் என்றும் கூறினார். மிக உயர்நிலையில் உள்ள அந்த குரு எங்கேயாவது எப்பொழுதாவது என்னுடன் அளவலாவுவார், எனக்கு செவி சாய்ப்பார் என இன்னமும் நம்பினேன். மந்தாகினியின் இடையில் உள்ள பாலத்தை கடந்து கோவிலுக்கு செல்லும் வழியான ஒரு குறுகிய தெருவில் நுழைந்ததும் இடது பக்கம் மலை மேல் சில குடில்கள் கட்டப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அவை அங்கிருக்கும் இயற்கை குகைகளை விரிவாக்கி மாற்றி அமைத்தவையாகும். அங்கே யோகிகள் தனிமையில் தங்கியிருப்பார்கள். அங்கிருக்கும் ஒரு குடில் பாபாஜிக்கு பிரியமான ஒன்றாகும். கேதார்நாத்திற்கு அடிக்கடி வருகை தர பிரியப்பட்ட ஒரு வட இந்திய வியாபாரி அதனை கட்டியிருந்தார். பாபாஜியின் மிக சில சீடர்களில் அவரும் ஒருவர். அவரை 2 முறை சந்தித்து இருக்கிறேன். 1983 புதுதில்லியில் அவர் இயற்கை எய்தினார். பாபாஜியும் ஞானும் அந்த குடிலுக்கு போய் சேர்ந்தோம். குடில் சுத்தமாகவும் தங்குவதற்கு ஏற்றதாகவும் இருந்தது. ஒரு மூலையில் ஒரு வார காலத்துக்கு தூனியை எரிப்பதற்கு தேவையான விறகுகள் சேகரித்து வைக்கப்பட்டிருந்தன.
நற்குணங்கள் பொருந்திய அந்த வட இந்தியர் தனது சமையல்காரரிடமும் பாபாஜி வந்தால் அவருக்கு தினமும் 2 வேளை உணவும் காய்ச்சிய பாலையும் குடிலுக்கு கொண்டு வரும்படி உத்தரவு இட்டிருந்தார். குகையிலிருந்து தெரிந்த காட்சி வினோதமாக இருந்தது. உறைபனியால் மூடப்பட்டிருந்த கேதார் சிகரங்கள் மறையும் சூரியனால் சிவப்பாக மாறி ஒளிர்ந்தன. எங்களை சுற்றியிருந்த கேதார் மலை தொடர் பனியாலான வெந்நீர் ஆடை அணிந்து நின்றன. மிக கடுமையான குளிர் இருந்த பொழுதும் பாபாஜியுடன் நான் இங்கே பல நாட்களை ஆனந்தமாக கழித்தேன். ஒவ்வொரு நாள் காலையிலும் லிங்கத்தை தரிசிக்க கோவிலுக்கு செல்வோம். கோவிலில் இருந்த மூத்த தென் இந்தியா பூசாரி பாபாஜியை எப்பொழுதும் மரியாதையுடனும் நடத்தினார். உள்ளே எத்தனை மணி நேரமானாலும் உட்கார அனுமதித்தார். கர்ப்பகிரகம் முழுவதையும் ஆக்கிரமித்திருந்த சக்தியை உண்மையாகவே உணர முடிந்தது. அங்கே எந்த முயற்சியும் செய்யாமலே எளிதில் உயர்நிலை தியானத்தில் ஆழ்ந்துவிட முடியும் என்பதை என்னால் உணர முடிந்தது. அதற்கு பிறகு பைரவ குன்றுகளுக்கு நடந்து செல்வோம். பைரவ குன்றுகளிலிருந்து தெரியும் காட்சி பிரமிப்பை ஏற்படுத்தும் வகையில் அற்புதமாக இருக்கும். அங்கே பல மணி நேரங்கள் அமர்ந்து பல சமயங்களில் கண்களை திறந்தவாறே தியானத்தில் ஆழ்வோம். குன்றில் பைரவநாதின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த இடத்தின் அருகில் 2 குடில்கள் இருந்தன. ஒன்றில் சடைமுடியுடன் கூடிய உதாசி சாது ஒருவர் தங்கியிருந்தார். அடுத்த குடிலில் கஞ்சா புகைக்கும் ஒரு நாகா சாது தங்கியிருந்தார். இருவரும் வெளியே வந்து பாபாஜியை வணங்கி ஆசீர்வாதம் பெறுவார். உச்சி வேளையில் குகைக்கு திரும்பி வந்து சமையல்காரர் சமைத்து வைத்த உணவை உண்போம். சமயங்களில் அந்த தில்லி வியாபாரி பாபாஜியின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்காகவும் தனது சந்தேகங்களை தீர்த்து கொள்ளவும் அங்கே வருவார். மாலை வேளைகளில் குகையிலேயே இருந்தோம். பாபாஜி தோகா கிரியா மற்றும் அதற்கு மேலான உயர்நிலை கிரியா யோகா பயிற்சிகளை கற்றுத்தந்தார். எனக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதனை பற்றி பொறுமையுடன் ஆராய்ந்து பேசுவார்.
இரவில் உணவிற்கு பிறகு நெடுநேரம் தூனியில் எதிரில் அமர்ந்து தியானத்தில் ஆழ்வோம். அதன் பின்னர் நான் தூங்கப் போவேன். பாபாஜி மட்டும் எப்பொழுதும் போல தூனியை எதிர்நோக்கி கொஞ்சம் கூட அசையாமல் சிலை போல் வீற்றிருப்பார். இப்படியே 6 நாட்கள் இன்பமாக கழிந்தன. 7வது நாளன்று பாபாஜி என்னிடம், நான் 4 நாட்கள் எனது குருவோடு இருப்பதற்காக போக வேண்டும். இப்பொழுது அவர் இங்கே அருகில்தான் இருக்கின்றார். ஆனால் உன்னை என்னுடன் அங்கே கூட்டி செல்ல முடியாது என்று கூறிவிட்டு என்னையே உற்று பார்த்தார். பிறகு அவரே தொடர்ந்து, ஒரு முக்கியமான செய்தியை சொல்லப் போகிறேன், கவனமாக கேள். நாளை காலை ஸ்ரீ பாபாஜியால் அனுப்பப்படும் 3 மனிதர்கள் உன்னை சந்திப்பார்கள். ஒரு சில செயல்முறைகளுக்காக அவர்கள் உன்னை ஒரு ரகசிய இடத்திற்கு அழைத்து செல்வார்கள். அந்த செயல்முறைகள் உனது மூளையை பல தரப்பு சக்திகளுக்கு திறந்துவிட ஏதுவாக செய்யும். மேலும் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவியாகவும் இருக்கும். நீயும் ஞானும் மட்டும் அறிந்த சங்கேத மொழியை அவர்கள் உன்னிடம் கிசுகிசுப்பார்கள். அவர்களுடன் நீ பயமின்றி பாதுகாப்பாக செல்லலாம். அவர்கள் உன்னை அழைத்து செல்லும் இடத்தில் நான் இருப்பேன். ஓய்வெடுத்து உன்னை தளர்த்திக்கொள். பயிற்சிகளை தொடர்ந்து செய்து கொள். இன்றைய இரவு எதையும் சாப்பிட வேண்டாம். நிறைய தண்ணீர் குடி என்று கூறி எனது தலையை பாசத்துடன் தொட்டுவிட்டு சென்றார். அவர் மூலமாக நான் ஸ்ரீ குரு பாபாஜியை பார்க்க மிகவும் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று செய்தி சொல்ல நினைத்தேன். ஆனால் அமைதியாக இருப்பதே நல்லது என்று நினைத்து சும்மா இருந்துவிட்டேன். அவருக்கு தெரியும், அதனால் வேற ஒன்றும் சொல்ல தேவையில்லை. எதுவும் சரியான நேர சமயத்தில் சரியாக நடக்கும். மறுநாள் காலையில் பாபாஜி குறிப்பிட்ட 3 பேர்களும் வந்தார்கள். மூவரும் உடலில் ஒரு முடி கூட இல்லாமல் ஒரே மாதிரி அழகான நிறத்துடன் இருந்தார்கள். இடுப்பிலிருந்து முழங்கால் வரை ஒரு வெள்ளை துணியை வேஷ்டி போல் அணிந்திருந்தார்கள். கால்களில் மரத்தாலான காலணிகளை அணிந்திருந்தார்கள். அவை நடக்கும் பொழுது ஒருவித டக் டக் சத்தத்தை எழுப்பியவாறு இருந்தது.
நீளமான பழுப்பு நிற மற்றும் கரு நிற முடி தோள் வரை வளர்ந்து புரண்டது. கண்களை விழித்து மீதி முகத்தை சிறிய பச்சை நிற துணியால் ஜைன துறவிகளைப் போல மூடியிருந்தார்கள். அவர்களது பரந்த நெற்றியும் பழுப்பு நிற கண்களும் மட்டுமே தெரிந்தன. இந்தியில் உறுதியான மிருதுவான குரலில் ஒருமித்த குரலில் பேசினார்கள். மது, ஒரு சில காரிய கிரமங்களுக்காக ஒரு ரகசிய இடத்திற்கு உன்னை கூட்டி செல்ல நாங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறோம். எங்களுடன் வா. பாபாஜி என்னிடம் கூறிய சங்கேத வார்த்தைகளை கூறுங்கள் என்றேன். அவர்கள் ஒற்றுமையாக அந்த சங்கேத வார்த்தைகளை கிசுகிசுத்தார்கள். நான் எந்தவித தயக்கமும் இல்லாமல் அவர்களை தொடர்ந்தேன். மலையிலிருந்து இறங்கினோம். கோவிலை கடந்து அதற்கு பின்னால் சென்றோம். ஒரு இடத்தில் நின்று, இந்த இடத்திலிருந்துதான் ஆதிசங்கரர் இந்த ரகசிய பாதையை தொடர்ந்து சென்று ஸ்ரீ குருவினை சந்தித்தார். அதன் பின்னர் அவர் பொது ஜனங்களில் பார்வையில் இருந்து மறைந்து விட்டார் என்றும் கூறினார்கள். ஏறத்தாழ 10 நிமிடங்கள் நடந்து சென்ற பிறகு, மன்னிக்கவும், உனது கண்களை கட்ட வேண்டும் என்று கூறி எனது கண்களை துணியால் கட்டி அழைத்து சென்றார்கள். சற்று நேரத்திற்கு பிறகு ஏதோ ஒரு கதவை திறப்பது போன்ற சத்தம் கேட்டது. பிறகு செறிவாக இறங்கும் பாதையில் என்னை கீழே இறக்கி சென்றார்கள். திடீரென்று ஏற்பட்ட அமைதியாலும் வீசிக்கொண்டிருந்த குளிர்ந்த காற்று நின்றுவிட்டதாலும் நாங்கள் மலை நதியின் கீழே பூமி மட்டத்திற்கு கீழே துளைக்கப்பட்ட சுரங்கப்பாதை ஒன்றில் இருப்பதாக ஊகம் செய்தேன். ஓரிடத்தில் நிற்க வைக்கப்பட்டேன். கற்பூரம், சாம்பிராணி ஆகியவற்றின் நறுமணத்தை நுகர்ந்தேன். கண்கட்டு அவிழ்க்கப்பட்டது. பூமிக்கு கீழே உள்ள ஒரு குகையில் இருப்பதை தெரிந்து கொண்டேன். எண்ணெய் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. குகையின் மையத்தில் எரிந்து கொண்டிருந்த அக்னி குண்டத்திலிருந்து நறுமணம் வீசிக்கொண்டிருந்தது. குகையின் ஒரு மூலையில் பாபாஜி இருந்ததைக் கண்டு நிம்மதி அடைந்தேன்.
பயப்படாதே, உனது மூளையில் சில சக்தி மையங்களை தியானத்திற்கு அப்பாற்பட்ட பரிமாணங்களின் மூலம் தூண்டிவிட வேண்டியுள்ளது. நமக்கு நிறைய நேரமில்லை. இந்த மையங்களை உடன் தூண்டப்படவில்லை என்றால் உயர் பரிணாமங்களை அடைய வேண்டிய உனது சக்தி தடங்கள் பல ஜென்மங்களை எடுத்த பின்னர் தான் திறக்க ஆரம்பிக்கும். நமது முன்னோர்கள் உபயோகித்து வந்த இந்த சோமபானத்தை குடி, உனக்காகவே விசேஷமாக தயாரித்திருக்கிறோம் என்று பாபாஜி எனக்கு தைரியம் அளித்தார். ஒரு வெள்ளி கிண்ணத்தில் நிரப்பப்பட்ட வெளிர் பச்சை நிற திரவத்தை நீட்டினார். வஜ்ராசனத்தில் அமர்ந்து கசப்பும் இனிப்பும் கலந்து பக்குவம் செய்யப்பட்ட அந்த திரவத்தை குடித்தேன். கல்லூரி நாட்களில் எனது நண்பன் ரஞ்சித்துடன் அரை பாட்டில் பீரை சாப்பிட்ட பொழுது எப்படி இருந்ததோ அப்படியே உணர்ந்தேன். சற்று நேரத்தில் அந்த பானத்தின் தாக்கம் தீவிரமானது. என்னை அழைத்து வந்த 3 நண்பர்களும் சப்பணமிட்டு அமர்ந்து சாமவேத ஸ்லோகங்களை உச்சரித்து கொண்டிருந்தார். எனது மனம் அந்த உச்சாரணங்களுடன் ஒன்றி வியாபித்து விஸ்தாரணம் அடைந்து உடலிலிருந்து வெளியே சிதறி சிந்தி விழுந்தது. பல பல வண்ண விளக்குகள் தெரிந்தன. LSD என்ற போதைப்பொருள் அனுபவங்கள் பற்றி படித்திருந்தது நினைவுக்கு வந்தது. இடது பக்கம் இருந்த கல் திண்ணைக்கு பாபாஜி என்னை ஜாகிரதையாக கூட்டி சென்று மல்லாக்க சவாசனத்தில் படுக்க வைத்தார். கண்களை மூடிக்கொள், உனது உள்மனது உடலை விட்டு மெதுவாக சுலபமாக வெளியே வரட்டும் என்று பாபாஜி கூறினார். அவரது குரல் எங்கோ தொலை தூரத்தில் இருந்து வருவது போல் இருந்தது. நான் குகையின் வெளியே இடது பக்கத்தில் இருந்து கொண்டு திண்ணையில் கிடத்தப்பட்டிருந்த எனது உடலை நானே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தேன். பாபாஜியின் வழிகாட்டுதலுக்கேற்ப உடன் வந்த மூவரும் வேதத்தை உச்சரிப்பதை நிறுத்திவிட்டு ஒரு கருப்பு அரைக்கோளத்தை கொண்டு வந்து எனது தலையில் அருகில் வைத்தனர்.
அதிலிருந்து நீண்ட வீணைத்தந்தி அல்லது நாண் போன்ற 2 கம்பிகளை வெளியே எடுத்து அதனை எனது தலையில் 2 பக்கங்களிலும் இணைத்தனர். பிறகு அரைக்கோளத்தின் மேல் அழுத்தினார்கள். எனது உடல் வலிப்பு வந்தது போல் இழுத்து கொண்டு விறைத்ததே வெளியே பாதுகாப்பான இடத்திலிருந்து பார்த்தேன். பாதுகாப்பாக இருந்தாலும் நான் பார்த்த காட்சி என்னை மிகவும் பயமுறுத்தியது. அடுத்த நிமிடம் நான் எனது உடலுக்குள்ளேயே வந்துவிட்டதையும் பயங்கரமான வலிப்புகளுக்கு உள்ளாக்கப்படுவதையும் உணர்ந்தேன். எனது பின்புற எலும்புகளில் எரிவது போல் கடும் வலியை உணர்ந்தேன். நெருப்பு போன்ற உஷ்ணம் உடலில் உண்டாகியது. உடல் முழுவதும், குறிப்பாக எனது தலை அப்படியே நெருப்பில் எரிவது போலவே வலித்தது. இதுதான் எனது அந்திம காலம், இதிலிருந்து வெளியே வரப்போவதில்லை என நினைத்தேன். திடீரென கர்ஜனை போன்ற மிகப்பெரிய சத்தம் உள்ளே கேட்டது. பின் அதுவே கடுமையை தணித்து ஆறுதல் கொள்ள செய்யும் ரீங்காரமாகவும் மாறியது. ஜிம் ரீவ்ஸ் என்ற பாடகரின் இனிமையான குரலில் ஓம் என்னும் மந்திரத்தை இழுத்து உச்சரிப்பது போல தோன்றியது. வலிப்பு நின்றது. உஷ்ணம் தணிந்தது. குளிர்காலத்தில் அடுப்பிலிருந்து ஆறுதல் அளிக்கும் வகையில் எவ்வாறு உஷ்ணம் வருமோ அப்படியே உண்டாகி எனது உடலையும் ஆத்மாவையும் ஆக்கிரமித்து சூழ்ந்தது. உச்சந்தலையிலிருந்து தண்டுவடம் வரை இனிய அமிர்தம் பாய் தொடங்கியது. தலையிலிருந்து நுனிக்கால் விரல் வரை ஓர் அற்புதமான ஆனந்தமான இன்பமான மகிழ்ச்சி பெருக்கினை உணர்ந்தேன். கண்களை திறந்து சுற்றிலும் பார்த்தேன். எல்லாமே புத்தம் புதிதாக புதுமையாக உயிரோட்டத்துடன் துடித்து கொண்டிருந்தன. இறந்துவிட்டது போன்ற பழைய ஜன்மத்திலிருந்து உயிர்ப்பிக்கப்பட்ட நான் இப்போது புதிய மனிதன். இனிமேல் நான் தனிமையானவன் அல்ல. பூமியில் உலவிய புழுதியிலிருந்து நட்சத்திரங்களை தன்னுள் பொதிந்து வைத்து கொண்டு ஒளி வீசிய பால் வண்ண வான்வெளி பாதை வரை எல்லாமே உணர்வுகளின் மையமாக இருந்தன. எல்லா கட்டுப்பாடுகளும் உடைத்தன.
பாபாஜியை பார்த்தேன். நானே அவராக மாறி என்னை பார்த்து கொண்டிருந்தது போலிருந்தது. பாபாஜி மெல்ல புன்னகைத்துவிட்டு, ஆம், இப்பொழுது நீ மறுபடியும் பிறந்திருக்கிறாய். மீண்டும் பிறந்தேன் என பொருள்படும் த்விஜா என்னும் வார்த்தையின் அனுபவபூர்வமான பொருளை உணர்ந்திருக்கிறாய் என்றார். பின் அவரே, மெதுவாக எழுந்திரு. உனது புதிய நிலையை புரிந்து அனுசரித்து கொள்வதற்கு சற்று நேரமாகும். குழந்தையைப் போல் நீ தவழ்ந்து செல்ல வேண்டும். பிறகு உட்கார வேண்டும். இறுதியாக தட்டு தடுமாறி நடந்து பயிற்சி செய்து நிலையாக உறுதியாக வயது வந்த மனிதர்கள் நடப்பது போல நடக்கும் வரை பழக வேண்டும். உனக்கு ஆசீர்வாதங்கள். ஸ்ரீ குரு பாபாஜி தனது பழைய சீடன் மதுவை ரிஷிகேஷில் கூடிய விரைவில் பார்ப்பதாக உறுதி கொடுத்திருக்கிறார். இப்பொழுது நமக்கு குகைக்கு செல்வோம். கண்களை மூடிக்கொள், பத்மாசனத்தில் அமர்ந்து கொள் என்று சரம் சரமாக ஆணையிடுவது போல் கூறினார். அவரது ஆணைக்கு கீழ்ப்படிந்தேன். கண்களை மூடி பத்மாசனத்தில் அமர்ந்தேன். ஒரு சக்திமிக்க காற்று வீசி என்னை தூக்கி அடிப்பது போல் தோன்றியது. சில நொடிகளில் நான் கீழே இறங்குவதை உணர்ந்தேன். பாபாஜி, கண்களை திற என்றார். திறந்தேன். நாங்கள் இருவரும் வசிக்கும் குகைக்கு வந்துவிட்டிருந்தோம். பாபாஜி, இந்த மாதிரி பயணத்தை இனி ஒரு பொழுதும் செய்ய மாட்டோம். ஆனால் பூமியில் உனது காலம் முடியும் சமயம் ஒரு தடவை ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக இந்த பயணத்தை நீ செய்ய வேண்டியிருக்கும். இப்பொழுது லாலாஜியிடம் சென்று உனக்கு கொஞ்சம் உணவு அனுப்புமாறு சொல்லு. நான் தூனியை பற்ற வைக்கிறேன் என்று கூறினார். கேதாரில் 4 நாட்கள் மேலும் தங்கியிருந்தோம். இந்த சமயத்தில் பாதாராயண வியாசர் எழுதிய பிரம்மசூத்திரத்தை பற்றியும் பிஸ்டிஸ் சோஃபியா எனப்படும் புத்தகத்தை பற்றியும் பேசிக்கொண்டிருந்தோம். இத்துடன் இந்த எபிசோடு முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஹரி ஓம்.